ஆய்வு செய்து முடிவு செய்கிறது இந்த ஆய்வு கட்டுரை. உலக காப்பிய தடம் எனும் போது கவிதைகள் உயரிய கருத்தியலோடு நீண்ட கவிதைகள் உருவாவதை காப்பியங்கள் என்று சொல்லலாம். அப்படி உருவான காப்பிய வகைகளில் மிக பழமையான காப்பியம் நமது சுமேரிய நாகரிகம் என்று கருதக்கூடிய கில்கமேஷ் காவியம் என்ற காப்பியம். அதன் பின்பு ஹோமர் எழுதிய இலியட், ஒடிசி என்ற காப்பியங்கள் கிறிஸ்துவுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக உருவான காப்பியங்கள். இந்தியாவை பொறுத்தவரை கம்பருக்கு பாதித்திருக்கக்கூடிய காப்பியங்கள் என்று பார்த்தீர்கள் என்றால் வால்மீகி ராமாயணம் ஆதார நூல், அப்புறம் அகலிகை சம்பவங்கள் எல்லாம் காளிதாசரின் குமார சம்பவம், ரகுவம்சம் போன்ற இடத்திலிருந்து எடுக்கிறார். இவையெல்லாம் பதினோராம் நூற்றாண்டில் உருவான கம்பராமாயணத்திற்கு ஒரு பின்புலமாக அல்லது ஆதார நூலாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. கம்பனின் கருத்தியலை பற்றி தெரிந்து கொள்வதற்காக இந்த ஆராய்ச்சி. கற்பனை எழில் அழகியல், ஈஸ்தட்டிக்ஸ் என்கிற அழகியலை முதலில் சொல்லி, பாத்திரங்களை வடிவமைத்திருக்கும் தன்மை, மொழி அழகு இவற்றை அடுத்ததாக ஆராய்ச்சி செய்வோம். அதை சொல்வதற்கு முன்பாக போன நூற்றாண்டில் நியூ ரியலிசம் என்கிற ஒரு இலக்கிய அமைப்பு உருவானது. உலகெங்கிலும் உலகு தழுவிய ஒரு இயக்கமாக நியூ ரியலிசம் என்பது அது உருவாவதற்கு காரணமாக இருந்த புத்தகம் செவன் டைப்ஸ் ஆஃப் ஆம்பிகுவிட்டி என்று வில்லியம் எம்சன் என்பவர் எழுதிய ஒரு நூல். அதில் அவர் ஏழு வகையான மறைபொருள்களை சொல்லுகிறார். ஒரு படைப்பாளி அல்லது கவிஞன் ஏழு விதமான முரண்பாடுகள் அல்லது மறைபொருள்களை உபயோகப்படுத்தி எப்படி வாசிப்பவர் மனதில் ஒரு இன்ப அதிர்ச்சி விளைவை ஏற்படுத்த முடியும் என்பதுதான் அந்த புத்தகத்தின் மையக்கரு. அதில் உவமை ஒன்று, அந்த ஏழு வகைகளில் உவமை, சிலேடை என்று வருகிறது. முக்கியமான அம்சம் பல பொருள் ஒரு உவமை என்கிற ஒரு முக்கியமான உத்தியை சொல்கிறார் அந்த வில்லியம் எம்சன் என்பவர் கடந்த நூற்றாண்டில். ஆனால் அவருக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த கம்பர் இந்த உத்தியை பயன்படுத்தி இருக்கிறார். அதை ஒரு உதாரணத்தோடு அழகியலோடு விளக்கலாம். எப்படின்னா, விஸ்வாமித்திரனும் ராம இலக்குவர்களும் மிதிலைக்கு செல்கிறார்கள். அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள், எல்லாம் முடிந்தது. இருவரும் காதல் கொள்கின்றனர். அப்போது விஸ்வாமித்திரனும் இலக்குவனும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்தில் சென்று உறங்குகிறார்கள். அந்த கட்டத்தில் வருகிறது இந்த பாடல். முனியும் தம்பியும் போய் முறையார் தமக்கு இனிய பள்ளிகள் எய்திய பின் இருட்கணியம் போல்பவன் அங்குலும் திங்களும் தனியும் தானும் அத்தையலும் ஆகினான் என்கிற பாலகாண்டத்தில் வரக்கூடிய ஒரு அருமையான பாடல். இதை உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம். இதில் முதல் இரண்டு வரிகள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு நாட்குறிப்பு போல அன்றைய நாளின் விஷயங்களை சொல்கிறது. விஸ்வாமித்திரரும் இலக்குவனும் ஓய்வுக்கு ஓய்வெடுக்க செல்கிறார்கள். இருட்கணியும் என்று தொடங்கும் இடத்திலிருந்து கம்பர் வண்ணமயமாக விரிகிறார். அவரது கற்பனை எழிலை இங்கே பார்க்கலாம். அருட்கணி என்று எளிதாக எழுதியிருக்கலாம். ஒரு சாதாரண கவிஞனாக இருந்தால் அருட்கவி அருட்கணி என்று எழுதியிருப்பார். இருட்கணி எனும்போது நான் சொன்ன அந்த பல பொருள் ஒரு உவமை இங்கே எப்படி வருகிறது என்று பாருங்கள். இருட்கவிந்த கனி போன்றவன் என்ற உவமை பொருள் கார் கார் வண்ணன் ராமன் என்பதால், இருட்கனியும் எனும்போது இருட்டிலும் கனி பகலிலும் கனி போன்றவன், பகலில் வந்து நல்லா இருக்க மாட்டான், பகலிலும் கனி போன்றவன் என்ற இரண்டாவது பொருள். மூன்றாவதாக ஔவையாரை முருகன் கேட்டதைப் போல சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டதைப் போல பகலில் இருக்கக்கூடிய கனி சுடக்கூடும், சூடாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது வெயிலின் காரணமாக. ஆனால் இரவில் இருக்கக்கூடிய கனி குளிர்சாதன பெட்டியிலே வைத்த கனி போல இனிமையும் சுவையும் கூடியதாக இருக்கும். அதனால் இருட்கனியும் என்று எல்லோரிடம் பழக இனியவனாக, இனிய சுபாவம் கொண்டவனாக ராமன் விளங்குகிறான் என்ற மூன்றாவது பொருளும் வருகிறது. ஒரே உவமைதான், இருட்கனியும் என்ற ஒரு வார்த்தைக்குள் அடுக்கடுக்காக மூன்று பொருட்களை வைத்திருக்கிறார் கம்பர். இதுதான் ஒரு கவிஞனாக கவி நயத்தை, கம்பரின் கவி நயத்தை பாராட்ட வேண்டிய ஒரு இடம் இந்த இடம் இருக்கிறது ஆங்கில இலக்கியத்தில். அதாவது மனிதனற்ற பொருட்களில் மனித இயல்புகளை புகுத்தி காட்டுவது பெர்சானிபிகேஷன். சில வார்த்தைகள் என்றால் கடைசி வரையில் கங்குலும் திங்களும், கங்குல் என்றால் இரவு, இரவும் நிலவும் தனிமையும் சீதை நினைவாக இருக்கக்கூடிய ராமனுக்கு தோழர்கள் போல அமர்ந்திருக்கின்றன என்று முடிக்கிறார் இந்த பாடலை. அதாவது உயிரற்ற பொருள்களுக்கு மனித தன்மைகளை கொடுக்கிற அந்த பெர்சானிபிகேஷன் என்ற உத்தியையும் அப்போதே கம்பர் உபயோகப்படுத்தி இருக்கிறார். அடுத்து பாத்திர அமைப்பை பார்க்கலாம். பாத்திர அமைப்பை எடுத்து கம்பரை அலசும் போது வால்மீகியின் ராமாயணத்திலே ராமன் சீதை இவர்கள் எல்லாம் சாதாரண யதார்த்த கதை மாந்த மாந்தர்கள் தான். ஆனால் கம்பராமாயண காலகட்டத்தில் நமக்கெல்லாம் தெரியும் அவர்கள் தெய்வாம்சம் பொருந்தியவர்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டனர். அல்லது கம்பரே கூட அந்த தெய்வாம்சத்தை பொருத்த முடிவு செய்துவிட்டார். ஆனால் அவருக்கு ஒரு சிக்கல் இருக்கிறது. மூவடிய நிலத்தால் உலகை அளந்தவனை எப்படி கோபப்படுபவனாக அல்லது காதல் கொள்பவனாக ஒரு சாதாரண மனிதனாக எப்படி காட்ட முடியும்? அதனால் அதை அவர் சமன் செய்து பேலன்ஸ் செய்து கொடுக்க வேண்டும். அதை எப்படி செய்கிறார் என்றால் ஜான் மில்டன் சொல்வார், by likening spiritual to corporeal form, சொர்க்கத்தை கொண்டு பூமியின் பொருட்களை உதாரணமாக சொல்ல சொல்லுகிறேன் என்று சொல்வார். அதே போல ராமரின் தெய்வத்தன்மைகளை பிற கதாபாத்திரங்களின் வாயிலாகவும், இந்த கருங்கடல் பள்ளியில் தலைவி நீங்கி போய் பிரிந்தவர் கூடினால் பேசல் வேண்டுமோ என்கிற இந்த பாடலில் பாற்கடலில் இருந்தவர்கள் தான் ராமன் சீதையாக வந்திருக்கிறார்கள் என்ற அவர்களது தெய்வ அம்சத்தை கதையோட்டத்தின் வாயிலாகவும் சுக்ரீவன் போன்ற பிற பாத்திரங்களின் வாயிலாகவும் சொல்லும் கம்பர் ராமரின் வாயிலாக சொல்லும்போது அவரை தன்னை ஒரு சாதாரண மனிதனாகத்தான் நினைத்துக் கொள்கிறார். கோபம், கற்பை சந்தேகப்படுதல் போன்ற சாதாரண விஷயங்கள் எல்லாம் செய்கிறார். அதை பார்க்கும்போது மனிதத்தன்மை இப்படித்தான் அவர் ரொம்ப சாதுரியமாக அதை சமன்படுத்தி பேலன்ஸ் மாந்தர்களை பற்றி கிளை கதைகள்லாம் சொல்லு. ஆனால் முக்கியமான கதை பாத்திரமா சீதையை சொல்லணும். சீதை ராமனை கண்டதும் காதல் கொண்ட நிலையில் ஒரு சீதை ஒரு நிலை. அதன் பின்பாக ராமனோடு கானகம் செல்லும் போது ஏதோ சுற்றுலாக்கு போகும் சிறுமி போல அந்த கானகத்தின் காட்சிகள் எல்லாம் ரசித்தபடியே செல்கிறாள். அப்போது மற்றொரு நிலை. இது தவிர ராமன் அவளை கடத்தி பறக்கும் போது பதட்டமுற்ற நிலை. அதன் பின்பு ராமன் ராவணனை வென்று அவளை சந்திக்கும் போது கோபம் கொள்கிறான், அவள் கற்பை சந்தேகிக்கும் போது துணுக்குற்ற நிலை என்று சீதையின் மனவியலின்படியே இந்த கம்பராமாயணம் முழுவதுமே பயணிக்கிறது. கிட்டத்தட்ட ராமரை விட சீதை பெரிய கதாபாத்திரமோ என்று நினைக்கும்படியாக கம்பரதை ரொம்ப நயமாக படைத்திருக்கிறார். கம்பர் சீதையின் பாத்திரம் ரொம்ப ஆழமானது. அதே போல இரண்டு உதாரணங்கள், நிறைய பாத்திரங்கள் இருக்கிறது. குகனின் உதாரணம் எல்லாருக்கும் பிடித்த ஒரு பாத்திரம்.
பிரபலமான பாடலும் கூட ஆழஞ்சந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ என்று பரதன் சேனையோடு வரும்போது கோபம் கொள்கிறான் குகன். ஆனால் பரதனுடைய உண்மையான நோக்கம் தெரிந்த பிறகு அப்படியே ஒரு அந்தர் பெல்ட் அடிப்பதை போல தலைகீழாக மாறுகிறான். ஆயிரம் ராமர் கூட இவனுக்கு இணையாவாரோ தெரியவில்லையே என்று சொல்லும்போது குகனின் உணர்வியலை காட்டுகிறது. அதே சமயத்தில் சாதாரண மனிதர்களின் சரண மனதையும் கூட அது சொல்லாமல் படம் பிடித்து காட்டுகிறார் கம்பன். பாடல்களை இங்கே கொடுத்திருக்கிறேன். இந்த நீங்கள் பார்க்கிறீர்களே, இங்கே முதலில் உள்ள பாடல் மலையை மரனே மயிலே குயிலே கலையை பிணையே களிரை பிடியே என்ற இந்த பாடலில் ஒரு முக்கியமான விசேஷம் இருக்கிறது. எல்லாமே தனி சொற்கள், ஒற்றை சொற்கள். அது ஏன் அது போடுறாருன்னா, ராவணன் கடத்தி பறக்கிறான், காட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. சீதையின் மனதில் வேகம், வேகத்தை காட்டுவதற்கு ஒற்றை சொற்களை போட்டீர்கள் என்றால் வேகம் வந்துடும், அந்த ஸ்பீட் கிடைக்கும். அதை அதை நயமாகவும் சாதுரியமாகவும் இங்கே உபயோகப்படுத்துகிறார் கவி சக்கரவர்த்தி. அதே போல மித்த இரண்டு பாடல்களை பார்த்தீர்கள் என்றால், உண்ட நெருப்பை கண்டரை பற்றி கொண்டு அணைக்க வென்றான் அண்டரை வென்றான் என்ற இந்த பாடல் யுத்த காண்டத்திலே அனுமன் இல்ல சுந்தர காண்டத்திலே அனுமன் நெருப்பை வைத்து விட்டான் இலங்கைக்கு. அந்த செய்தி அரசவையில் இருக்கும் ராவணனுக்கு வருகிறது. உடனே ராவணன் ஆணை பிறப்பித்தான், அந்த அக்னி தேவனையும் பிடித்துக் கொண்டு வாங்கிறான். ஏன்னா அக்னி தேவனையும் உன்னுடைய வேலையால் தான், இவன் எல்லாரும் எல்லோரையும் வென்றவன் ராவணன். அக்னி தேவனையும் அந்த குரங்கை அனுமனையும் பிடித்துக் கொண்டு வா என்று கட்டளை பிறப்பிக்கிறான். முக்கியமான செய்தி இங்கே, கம்பராமாயணத்திலேயே அளவில் மிக சிறந்த மிக குறைந்த பாடல் இந்த ரெண்டு தான். அது ஏன் அங்கே கொண்டு போய் வச்சிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கோபத்தில் ஆணை பிறப்பிக்கிற மன்னன் நீட்டி முழங்கி கொண்டிருக்க மாட்டான், போய் பிடிச்சுவான் மிலிட்ரி ஆர்டர் மாதிரி கொடுக்கறதை சாதுரியமாக இங்கே பயன்படுத்துகிறார். இதுதான் இந்த மாதிரி நிறைய உத்திகள் பயன்படுத்துவதால் தான் கம்பராமாயணம் எல்லோருக்கும் பிடித்த தான் உண்மையான உயரம் தெரியும். அப்படி ஒப்பிட்டு பார்க்கும்போது அதனால்தான் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கவிஞர்கள் உலக கவிஞர்களோடு ஒப்பிட வேண்டும். அதுதான் எனது ஆய்வின் நோக்கமே. அப்படி பார்க்கும்போது ஷேக்ஸ்பியருக்கும் கம்பரையும் பற்றி நிறைய ஆய்வுகள் வந்திருக்கின்றன, நிறைய அருமையான புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள். முக்கியமான ஒற்றுமை என்று பார்க்கும்போது பொருத்தமான வசனங்கள், அந்தந்த பாத்திரங்கள் சரியான வசனங்கள் பேசும். அதாவது பெரிய பிரபுக்களை பற்றி ஷேக்ஸ்பியர் எழுதும்போது கவிநடையும், சாதாரணமான அந்த ஃபூல் என்று சொல்லக்கூடிய விகடகவியை பேசும்போது ஒரு சாமானிய நடையும் உபயோகப்படுத்துவார் ஷேக்ஸ்பியர். கம்பர் அதே போல இந்த குகன் வாயிலாக பேசும்போது ஒரு சாமானிய நடை வரும். அப்புறம் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் பொருத்தமான ஒரு வாய்மொழி பேசும். அடுத்து உருக்கமான பாத்திர அமைப்பு என்னும்போது சீதையே ஒரு சரியான உதாரணம், மிக உருக்கமான ஒரு பாத்திர அமைப்பு. கும்பகர்ணனையும் கூட சொல்லலாம். உளவியல் நுணுக்கத்தை பற்றிய உதாரணங்கள் நிறைய இருக்குது. ஷேக்ஸ்பியரிடம் சரி, கம்பர் கம்பரிடம். ஷேக்ஸ்பியர் காவியம் எல்லாவற்றிலுமே ஒரு மனித மனம் எப்படி சிந்திக்கும் என்பதை அடியாழமாக இருக்கும். அதாவது தனது கதாநாயகனை எண்ணி நெகிழச் செய்வதில் நிகரற்றவர் ஷேக்ஸ்பியர் என்று சொல்வார். அதே போல கம்பரை படித்த பிறகு ஷேக்ஸ்பியரை போல கம்பருக்கும் அந்த நுணுக்கம் இருக்கிறது. உளவியல் ராமாயணம் எனும்போது உலக நோக்கில் கம்பராமாயணத்தை ஆய்வு செய்யும் போது வால்மீகியையும் கம்பரையும் ஒப்பிட்டாக வேண்டும், இல்லாவிட்டால் அந்த ஆய்வு நிறைவுறாது.
எப்படி ஒப்பிடலாம்னா, வால்மீகி ராமாயணம் இருபத்தி நாலாயிரம் பாடல்கள், கம்பராமாயணம் அதில் பாதிதான். ஆனாலும் அழகியலிலும் தன் தனித்தன்மையிலும் அது மிஞ்சி நிற்கிறது. அது எப்படி என்று இரண்டு மூன்று உதாரணங்களை வைத்து பார்க்கலாம். முதல் உதாரணம், அசோகவனத்தில் சீதை இருக்கிறாள், சுற்றிலும் அரக்கியர் உறங்கிக் கொண்டிருக்கின்றனர். இதுதான் சரியான தருணம் என்று எண்ணி தற்கொலை செய்ய துணிகிறாள் சீதை. எழுந்து செல்கிறாள். அப்ப நினைக்கிறார், தர்மம் என்று ஒன்று இருக்கிறதா? நான் தர்மசுரூபனை கல்யாணம் செய்திருக்கிறேன், தர்மமே குருவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு இப்போ ஒரு முடிவு வருகிறது என்று தர்மத்தை நொந்தபடியே தனது கூந்தலையே கயிறாக்கி ஒரு மரத்தில் தூக்கு போட துணிகிறார். ஆனால் அங்கே வால்மீகி நயமாக சொல்வார், அவள் எந்த மரத்தை தேர்ந்தெடுத்தாலோ அந்த மரக்கிளையிலே தர்மஸ்வரூபனான அனுமன் வந்து அமர்ந்திருக்கிறான், அவளுக்கு தர்மம் செய்வதற்காக, அவளை காப்பாற்றுவதற்காக என்று வால்மீகி மிக அருமையாக அந்த இடத்தில் எழுதுவார். அப்புறம் அப்படியே தசரதனில் தொடங்கி ராம பிறப்பை பற்றியெல்லாம் இனிமையாக பாடுகிறார் அனுமன். பாடி முடிந்ததும் தான் யார் என்பதை வெளிக்காட்டுகிறார், நிதானமாக வெளிக்காட்டுகிறார். இது வால்மீகியின் அனுமான். உங்களுக்கு கேட்குதா? உங்களுக்கு கேட்குதா? ஆனால் கம்பர் ராமாயணத்தில் எப்படின்னா வேகமாக காட்டியிருக்கிறார் கம்பர். நேரா வந்துடுறான், நேரா தோன்றி அண்டர் நாயகன் அருள் தூதன் யான் அப்படின்னு முதலே தன்னை டிக்ளேர் பண்ணிடலாம் வந்த உடனே. இது காரணம், நெய்யுறு விளக்கு போன்றவளை என்ற அழகான உவமையை சொல்லி என்னிடம் வேறு ஆதாரங்களும் இருக்கின்றன என்று மிக நயமாக பேசுகிறான் அனுமன். இதில் வேகமாக காட்டியிருக்கும் இந்த கம்பர் இந்த இடத்தில் மாறுபடுகிறார் வால்மீகியை விட. காரணம், அந்த மாதிரி ஒரு வேலையை செய்ய போயிருக்கும் போது நேரம் எடுத்துக்கொள்ள முடியாது என்ற ஒரு சாதுரியமும் வருகிறது. வேண்டும். இது காரணம், நிருதன் அல்லன் என்றால் எடுத்த உடனே இவன் அரக்கன் அல்ல. வள்ளுவரின் பாணியில் சொல்வதனால் பொறிகள் ஐந்தும் என்றவன், தூயன், நவையிலன் என்றெல்லாம் அவனை பார்த்த உடனேயே சீதைக்கு தோன்றிவிடுகிறது. அதுக்கு காரணம், நான் சொன்ன மாதிரி இந்த பதினோராம் நூற்றாண்டில் உருவான கம்பராமாயணத்தில் அனுமனும் தெய்வாம்சம் பொருந்தியவனாக ஆகிவிட்டான். அதனால் இது சந்தேகப்படுதல் தேவையற்றது என்று கம்பர் விட்டிருக்கலாம். அது தவிர அவர் சொல்றார், ராமநாமத்தை சொல்லி என் தற்கொலையை தடுத்தால் சீதை, அதற்காகவே அவளுக்கு ஒரு நன்றி சொல்ல வேண்டும், அனுமன் தடுத்த அனுமனுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று சீதை கருதுகிறார். இந்த வேறுபாடு இருக்கிறது வால்மீகி ராம கம்பராமாயணத்தில். அதுபோல நீங்கள் மருத நில வர்ணனைகள் எல்லாம் வால்மீகி ஒரு ரிஷி என்பதால் பெரும்பாலும் அது வந்து தத்துவம் தத்துவார்த்தமாக சாமானிய மனிதர்கள் சொல்வதை போல் இருக்கிறது. கம்பராமாயணம் தான் அந்த அழகியலை கொண்டு வந்து சேர்க்கிறார். ரொம்ப ஈஸ்தட்டிக்ஸை சேர்த்து ஒரு வண்ணமயமானதாக அதை மாற்றுகிறார். மருத நில வர்ணனைகள் எல்லாம் மிக நீண்டதாக இருக்கிறது. இது ஒரு முக்கிய வேறுபாடு என்று கூட இதை சொல்லலாம். அதாவது சீதையை கண்ட செய்தியை அனுமன் ராமனுக்கு சொல்லும் கட்டம். இது வால்மீகி ராமாயணத்தில் எப்படி வருகிறது என்று பார்த்தீர்கள் என்றால், அது யதார்த்த மனிதர்களை கொண்டு யதார்த்த காப்பியமாக உருவான காப்பியம் வால்மீகி காப்பியம். அதில் அனுமன் நேராக பறந்து வந்து வானரங்களை பார்க்கிறான். பின்பு அங்கிருந்து சென்று சுக்ரீவன் தனது அரசனை பார்த்து அரசனிடம் ஆசியில் வாங்கிய பிறகு ராம இலக்குவர்களை வணங்கி கண்டேன் சீதை என்று சொல்கிறார். ஆனால் கம்பர் இங்கே மொத்தமாக மாறுபடுகிறார். மிக அழகாக எதை செய்கிறார் என்றால், நேரடியாக ராமனிடம் வந்து கண்டனன் கற்பனுக்கு அணியை கண்களால் கண்டேன் சீதை என்று நாம் சொல்லுவோமே, அந்த கண்டனன் கற்பனுக்கு அணியை கண்களால் என்று சொல்லுகிறான். இது எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. அதற்கு முன்பாகவே இவன் ரொம்ப வினயம் மிகுந்தவன், ரொம்ப அறிவு மிகுந்தவன் என்பதால் அனுமன் என்ன செய்கிறான், பறந்து வருகிறான். பறந்து வரும்போது ராமன் முகம் சோகமாக இருக்கிறது. அதை பார்த்த அனுமன் உடனே அந்த சோகத்தை அந்த அரை நொடியிலே தீர்க்க வேண்டும் என்பதற்காக அப்படி அவர் இறங்கும் போது அனுமன் ராமன் நிமிர்ந்து பார்க்கிறான். இவன் தென் திசையை வணங்குகிறான். அதை பார்த்த உடனே ராமனுக்கு உடல் மொழியாலே புரிந்து விடுகிறது, சீதை தென் திசையில் இருக்கிறாள், அதுவும் வணங்கத்தக்க கற்பு நெறியோடு இருக்கிறாள் என்ற செய்தியை இவன் உடல் மொழியாலேயே சொல்லிவிடுகிறான். உடனே அந்த சோகை இதன் மூலமாக அனுமன் வேகவான் விவேகவான் என்பதை அழகாக நிறுவுகிறார். பற்றி நிறைய திறனாய்வுகள் நடந்துவிட்டன கம்பருடைய சீர்மைகள் பற்றியெல்லாம். ஆனால் உண்மையாக மற்ற உலகத்தாரோடு ஒப்பிட்டு பார்த்தால் தான் உண்மையான காவிய சிறப்பு தெரியும் என்பதால் அப்படி பார்க்கும்போது பரிதிமாற் கலைஞர் போன்ற பெரிய அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். டெனிசன், லார்ட் டெனிசன் எழுதிய மார்க் தி ஆத்தர் என்கிற ஒரு நாவலில் படகோட்டத்தை அன்னப்பறவையோடு ஒப்பிடுகிறார். அப்போ அவருடைய ஆசிரியர், ஒரு ஆங்கில பேராசிரியர் சொல்றார் பரிதிமாற் கலைஞர், எப்பவுமே தமிழ் தமிழ்னு சொல்றியே, தமிழ் பெரிய மொழி என்கிறாயே, இப்படிலாம் உவமை இருக்கிறதா உங்கள் தமிழில் என்று கேட்கும்போது இருக்கிறது. இவருக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த கம்பர் வட படகோட்டத்திற்கு மட அன்னத்தை உவமைப்படுத்தி இருக்கிறார் என்று பாடலோடு எடுத்து இயம்புகிறார். அந்த ஆங்கில பேராசிரியர் அயர்ந்து போகிறார். இப்படி ஆங்கில கவிஞர்களுக்கு இணையாக, இன்னும் சொல்ல போனால் உலக கவிஞர்களுக்கு இணையாக இன்னும் சில இடங்களில் விஞ்சியும் இருக்கிறார் கம்பர். ஆனால் நிதர்சன உண்மை என்னவெனில் தமிழ் கூறும் நல்ல உலகம் கம்பரை கொண்டாடுகிறது இதை போன்ற கழகங்கள் நிகழ்ச்சிகளில் எல்லாம். ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இப்போ Reference Guide to World Literature போன்ற புத்தகங்களை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் காளிதாசனையோ இந்தியாவை பொறுத்தவரை வால்மீகியோ அல்லது தாகூரியோ சொல்லும் அளவு கொண்டாடும் அளவு கம்பரை பற்றிய குறிப்புகள் இல்லை என்பதுதான் நிதர்சன உண்மை. இதற்கு நிறைவுரையில் நான் சொல்ல விரும்பும் காரணம் தமிழர்கள் எண்ணிக்கை குறைவு. இது வந்து ஒரு தர்க்க ரீதியான ஒரு ஒரு கருத்து. ஆனாலும் நம் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் கூட லத்தீன் அமெரிக்காவில் அதை செய்திருக்கிறார்கள். கியூபா, லத்தீன் அமெரிக்கா போன்ற நாடுகளில் உயர்ந்த இலக்கியத்தில் குறைய எண்ணிக்கை கொண்டவர்கள் வெளியே கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுக்கு நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால் இன்னும் தரமான ஆங்கில இந்தி ஒப்பாய்வு நூல்களுக்கு இடம் இருக்கிறது என்பதை இதை காட்டுகிறது. அது நீண்ட கால ஒரு ஒரு கொலாபரேஷன் என்ற ஒப்புரவு நிலையை ஏற்படுத்தி இரண்டு நாடுகளில் ஷேக்ஸ்பியரை கம்பரை இணைத்து புத்தகங்கள் எழுதுதல், நீண்ட ஆய்வுகள் பண்ணுதல், இதை போல ஒரு சிஸ்டமேட்டிக்காக தொடர்ந்து செய்தோமானால் கம்பரை உலகளாவிய ஒரு கவிஞராக எடுத்துச் செல்ல முடியும். தமிழர்களின் கடல் எல்லை கூட இதை நான் சொல்லுவேன். இது வந்து இப்போ இதுவரை நடக்கவில்லை என்று வருந்த வேண்டாம். இப்போது செய்யும் வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது என்று மகிழலாம். அப்படி ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அணுகுமுறையாக எடுத்துக்கொள்ளலாம் என்ற கருத்தை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறேன்.
இப்ப நீங்க லண்டன்ல இருக்கீங்கல்ல, உங்களால இங்க நிறைய நீங்களே ஏதாவது பொறுப்பெடுத்துக்கலாமே.
ஆமா, அதுதான் அதுதான் பண்ணிட்டு இருக்கோம், அதுதான் பண்ணிட்டு இருக்கோம்.
உங்களை தான் நம்பி வராங்களா?
ஆனால் என்னன்னா அந்த பல்கலைக்கழகங்களை நாங்கள் அங்கே அணுக முடியும், இங்கே எங்களுக்கு யார் செய்கிறாங்க? அதுதான் இங்கே ஆர்கனைஸ் நம்ம பண்ணோம்னா நமக்கு பொறுப்பாகும். நானே யூனிவர்சிட்டி ஆஃப் கிரீனிச்சில் பணியாற்றுறேன்.
இப்ப நீங்க பாக்குறீங்க.
ஆமாம், நான் ஒரு கல்லூரியின் துணை முதல்வர். எங்கள் கல்லூரி யூனிவர்சிட்டி ஆஃப் கிரீனிச்சில் தொடர்பு கொண்ட கல்லூரி. ஆனால் இங்கே எங்களுக்கு அதை பணி செய்ய கம்பரை பற்றி ஆய்வு இங்கே ஸ்காலர்ஸ்லாம் வந்து கொண்டு வராங்க. அது ஒரு ரெண்டு இங்கே இங்கே உள்ள பல்கலைக்கழகத்தின் தமிழ் துறையும் அங்கு உள்ள ஆங்கில துறையும் இணைய வேண்டும். அப்போ அவங்க நிறைய மெத்தடாலஜி வச்சிருப்பாங்க. அவங்க பேப்பர்ஸ் அந்த டைம் சப்மிட் பண்ணணும், ஒரு வருஷ ப்ராசஸ் இருக்கும். அதை நம்ம பின்பற்றினால்தான் அதை பண்ண முடியும். அது ஒன்றும் ஆர்கனைஸ் பண்ண முடியும்.
ஒரு
நன்றி.
அடுத்தது இவங்க தாத்தா தான் கம்பரை.
ராமாயணத்தை முத முதல்ல ஐயாயிரம் பாட்டுக்கு மேல ரொம்ப அழகா அத்தாரிட்டேட்டிவா ஆங்கில மொழிபெயர்த்த திருவாளர் அமரர் ராமானுஜம் அவர்களுடைய பெயர். எப்படி வர்ணனை கம்பன் கொடுக்குறாங்கிறத அவங்க ஷேக்ஸ்பியர் அந்த மாதிரி.
ஷேக்ஸ்பியர் இன்னொரு இடத்துல சொல்லுவார், ஒரு அன்னை வந்து வெளியே போகக்கூடிய ஒரு மகனுக்கு அறிவுரை சொல்றாங்க. ஒரே வரி தான். தந்தை இறந்து விட்டார், மகன் ஒழுங்கா லைஃப்ல வரணுங்கிறதுக்காக ஒரே வரி சொல்றார், love all, trust a few, do wrong to none. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் மூணு ஒரே வரியில சொல்லுவாங்க. எல்லோரையும் நேசிக்க வேண்டும், அதுக்காக எல்லாரையும் நம்பி விடக்கூடாது. ட்ரஸ்ட் அ ஃபியூ, ஆனா நீ யாருக்கும் தீமை செய்து நீ கெட்டவனாகிறார் யாரும்.
அது மாதிரி ஹாம்லெட்ல நிறைய அறிவுரைகள்.
All is well that ends well.